வணக்கம், வாழ்க வளமுடன். பாண்டிச்சேரியில் காலையில் அப்படி இப்படி கொஞ்சம் வாக்கிங்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய இடத்துல அன்னதானங்கள், அதாவது கஞ்சி தானம், மூலிகை கஞ்சி தானம், அன்னதானம், இன்னும் காய்கறி தானங்கள், இன்னும் பல தானங்கள் நடந்துகிட்ருக்கோம். இந்த அன்னதானம் எப்போ யாரால் தோன்றி இருக்கும் இன்னும் ஒரு வரலாறை கொஞ்சம் நோண்டி பார்த்தோம்னா, அன்னதானம் என்பது ஏதோ நேற்று இன்று தொடங்கியதாக நினைத்து கொள்ள வேண்டாம். ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் காலத்திலேயே தென் தமிழ்நாட்டில் வாழ்ந்த சில குறுநில மன்னர்கள் தாம் கோயில்களில் அன்னதானம் வழங்கும் முறையை ஆரம்பித்தார்கள். ஆனால் அதை பிரபலப்படுத்தியது ராஜராஜ சோழன் தான். தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கும் அரண்மனை சத்திரத்தில் தினமும் பத்து கலம் நெல்லை சோறாக்கி குவித்து வைத்திருப்பார்களாம். ஏழை எளிய மக்கள் வந்து தேவையான அளவு சாப்பிட்டு கொள்ளலாம் அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அப்போனா தேவையான அளவுக்கு எடுத்து சாப்பிட்ற சிஸ்டம் இருக்குதுன்னா, அந்த காலத்தில் மொத மொத buffet யை தொடங்கினது ராஜராஜ சோழன். குடவோலை முறைன்னு ஓட்டு பெட்டியை உருவாக்குனது ராஜராஜ சோழன் உங்களுக்கெல்லாம் தெரியும், வரலாற்றில் படிச்சிருப்பீங்க. அப்போ buffet யை உண்டாக்குனதும் ராஜராஜ சோழன் தான். காலப்போக்கில் இது கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு போய் இப்போ சில இடங்களில் மட்டும் நடக்கும் ஒரு விழாவாக மாறி போயிருக்குது. சில பேர் அதை தொண்டு நிறுவனம்னு சொல்லி செய்யக்கூடிய ஒரு விஷயமா மாறிப்போச்சு. இதுதான் அன்னதானத்தோட வரலாறு. இந்த மாதிரி அன்னதானம் எங்கேயா நடக்கும்போது பிள்ளைகளுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். அன்னதானம் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, வரலாறில் ராஜராஜ சோழன் பற்றி இருக்குது, குறிப்பு இருக்குதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.